Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே எஸ்ஐ எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் செட்டோட இருப்பீங்க. நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கான ஒரு சின்ன ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ எஸ்ஐ கட் ஆஃப் என்ன வரலாம் வாங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலி இந்த வீடியோவில் இப்போ என்னென்னலாம் சொல்ல போறேன்றதை லிசன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க உங்க தரப்புல இருந்து நியாயமா வந்து பதிவு செஞ்சா மட்டும்தான் நம்மளால ஒரு ப்ரெடிக்ஷனுக்கே ஃபுல் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டோட வந்து சேர முடியும். ஸோ என்னன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஆக்சுவலா எஸ்ஐ எக்ஸாம்ஸ் எழுதிட்டோம். இந்த கொஸ்டின் பேப்பர் லெவல் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லிட மாட்டேன், அதுக்குன்னு ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட மாட்டேன். இந்த question paper is in between the easy to moderate தான். அதாவது ஈஸி டு மாடரேட், அதாவது ஒரு நார்மலான படிச்ச. ஏன்னா இதுல என்ன குழப்பம் நடந்துச்சுன்னா ஒரு சில பேர் பதட்டத்துல கூட நிறைய தப்பு பண்ணிருக்கீங்க. அது மனசாட்சி தொட்டு ஒத்துக்கோங்க. ஒரு சில பேர் ஒத்த நான் எனக்கே கூட இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் மெசேஜ் பண்ணும்போது கூட சார் தெரியாம இந்த தப்பு பண்ணிட்டேன் சார், பதட்டத்துல இந்த தப்பு பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு பதட்டத்துல தான் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆன்சருக்கு வீடியோ போட்டது நம்ம இல்ல, நிறைய சேனல்ஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்துலயுமே வாட்ச் பண்ணீங்கன்னா இந்த ஆவரேஜ் வியூவர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ வியூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்க கிடையாது. So the real competition is in between thirty thousand to forty thousand. அப்போ ஒரிஜினல் காம்படிஷன் இந்த முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேர் தான் சின்சியரா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ரிமைனிங் இருக்கவங்க எல்லாம் அப்ளை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்கு வந்து எழுதுனவங்க தான். ஸோ மேக்ஸிமம் ஆன்சருக்கு செக் பண்ணாதவங்க தான் இவங்க எல்லாம். ஸோ அப்போ அவங்களுக்கு தான் தெரியும் நம்மளாம் வந்து இதுக்கு இல்லை, நம்ம காம்படிஷன் இது இல்லை, நம்ம வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ ரியல் காம்படிஷன் இந்த முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேருக்குள்ள இருக்கு. ஸோ இதுல நீ சின்சியரா படிச்சு எழுதிருந்தனா டெஃபினட்டா வர்றதுக்கு வாய்ப்புமே இருக்கு. போன முறை ரிட்டர்ன்ல இருந்து பிசிக்கலுக்கு செலக்ட் பண்ணவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சிச்சு, ரேஷியோவே குறைஞ்சிச்சு, நிறைய பேர் வரல, ஆப்சென்ட் ஆனாங்க. ஸோ இந்த முறை அதெல்லாம் TNUSRB கருத்தில் கொண்டு தான் நிறைய மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. So ratio of selecting members to the next round வந்து அதிகமும் படுத்தலாம். That means one is to five, போன முறையே ஒன் is to six எடுத்தாங்க, இந்த முறை ஒன் is to eight எடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. So be cool. அதனால நான் சொல்றதெல்லாம் இப்போ கரெக்டாக செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே இந்த வீடியோவுக்கு கீழே நீ என்ன கம்யூனிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் பிசிஆர் இருந்தா பிசி, எஸ்சிஆர் இருந்தா எஸ்சி, எஸ்டிஆர் இருந்தா எஸ்டி, எம்பிசிஆர் இருந்தா எம்பிசி, ஜென்ரலா இருந்தா ஜென்ரல், இந்த மாதிரி என்ன கம்யூனிட்டி நீ சேர்ந்தவங்களோ, பிசிஎம்மா இருந்தா பிசிஎம், அப்புறமா சொல்லலன்னு சொல்லிட்டு போறீங்க, ஓகேவா? ஸோ என்ன கம்யூனிட்டியா இருந்தாலும் அந்த கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணி பக்கத்துல உன்னோட மார்க், சாரி நீ எத்தனை கொஸ்டின் கரெக்டா போட்டேன்னு சொல்லு. மார்க் வேணாமா, மார்க்னாலே நீ கன்ஃபியூஸ் ஆகுற. எத்தனை கொஸ்டின் கரெக்டா போட்டேன்னு சொல்லு. நூத்தி நாலு கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கேன்னா நூத்தி நாலு, நூத்தி எட்டு கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கேன்னா நூத்தி எட்டு, நூத்தி பத்து கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கேன்னா நூத்தி பத்து. இந்த மாதிரி உன்னுடைய கொஸ்டின் எவ்வளவு கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டிருக்கேன்றதை போட்டு பக்கத்துல சார் நான் ஓப்பன், ஓபன் கோட்டா, இல்ல சார் நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இல்ல சார் நான் வார்டு கோட்டா, இதுல எது இருக்குதோன்றத மென்ஷன் பண்ணு. ஓகேவா? பக்கத்துல நீ கேர்ளா பாயான்றதுக்கு பினா பி, ஜினா ஜி, பாய்னா பாய் குறிக்கும் பி, ஜினா கேர்ளை குறிக்கும். இதை மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. அப்ப எனக்கு நீ நாலு டீடைல்ஸ் மென்ஷன் பண்ண போற ஒரே கமாண்ட்ல. ஓகேவா? பாய் ஒன்னொன்றுக்கு ஒரு ஒரு கமெண்ட் போடாத, நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரே கமாண்ட்ல உன்னுடைய கம்யூனிட்டி, நீ என்ன மார்க், நீ என்ன குவாட்டா, நீ என்ன ஜெண்டர், பாய் ஆர் கேர்ள், இதை மென்ஷன் பண்ணி எனக்கு ஒரே கமெண்ட்ல போட்டு நாங்களும் அனலைஸ் பண்றோம். உன்னுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி எனக்கான கட் ஆஃப் வீடியோவை நாளைக்கு காலையிலக்குள்ளவோ அல்லது மதியத்துக்குள்ளவோ நாங்கள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ மறக்காம பண்ணு. ஸோ பயந்துராத, கட் ஆஃப் டெஃபினட்டா குறையும். நூத்தி நாலு கொஷின் கரெக்டாக போட்டவங்க, that means நூத்தி ரெண்டு கொஷின்ல இருந்து கரெக்டாக போட்டவங்கலாம் நாளையில இருந்து கொஞ்சம் பிசிக்கலுக்கும் ஸ்டார்ட் பண்ணி ரெடியாரு. நம்ம இந்த அனலைசிஸ்னுடைய முடிவில் நாளைக்கு ஒரு எக்ஸாக்ட் கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் போட்டுடலாம். ஸோ போட்டதுக்கு அப்புறம் நீயும் தயாரா இருப்ப. ஓகேவா? ஸோ பயந்துடாதீங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இதுக்கு அடுத்ததும் நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கையோட நம்ம நாட்களை கடந்து செல்வது மட்டும்தான் நல்லது. பார்ப்போம் பார்ப்போம் நாளைக்கா. ஓகேவா? ஸோ மறக்காம இந்த டீட்டெயில்ஸ்லாம் பண்ணிருக்கேன். மத்தத்துக்கு ஓட் போலும் வைக்கிறேன். ஓட் போலிங்லயும் உன்னுடைய ஓட்டை வந்து பதிவு பண்ண பறக்காது. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பய நீங்க பயணிப்போம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.